மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான தமிழ் வணக்கங்கள். கற்பது தமிழ் என்ற நிகழ்ச்சியின் வாயிலாக நாம் தமிழ் எழுத பழகு என்ற பகுதியில் இன்று இலக்கணம் குறித்து பார்க்க இருக்கிறோம். குறிப்பு வெளிப்படை என்ற ஒரு இலக்கண தலைப்பை இன்று நாம் பார்க்கலாம். குறிப்பு வெளிப்படை, அது என்ன குறிப்பு, அது என்ன வெளிப்படை? பொதுவாக வெளிப்படை என்ற சொல் நாம் ரொம்ப சாதாரணமாக பயன்படுத்துகிற சொல். வெளிப்படையாக பேசுகிறான், வெளிப்படையாக சொல்லிட்டான், வெளிப்படையாக தெரிவிச்சிட்டான்னு சொல்லுவோம். அப்போ வெளிப்படைனா தெரியுது, அப்போ எல்லாருக்கும் புரிகிற மாதிரி அதுக்குள்ள எந்த ஒரு கமுக்கமான மறைமுகமாக எந்த செய்தியும் இல்லைன்னு பொருள். அப்போ எதுக்கு எதிரடையான பொருள் என்னது? குறிப்பு. அப்போ குறிப்பால் பொருள் உணர்த்துபவை. இலக்கணத்தை படிச்சு என்ன குறிப்பால் குறிப்பால் நீங்கள் யோசிக்கலாம், மறைமுகமாக ஒன்றை சொல்லும். அப்போ பாருங்க, ஆகுபெயர் குறித்தெல்லாம் பார்த்தோம். ஆகுபெயரெல்லாம் இந்த குறிப்பு பெயரில் தான் வரும். அது இருந்தாலும் நம்ம இந்த தலைப்பை இன்னைக்கு எடுத்திருக்கோம். அப்போ பாருங்க, ஆகுபெயர் உங்களுக்கு உதாரணம் சொல்கிறேன் பாருங்க. ஊர் சிரித்தது, உலகம் பாராட்டியது. அப்போ பாருங்க, அப்போ ஊர் சிரித்ததுன்னா ஊர் என்பது உண்மையில என்ன சொல்லுது? அது ஒரு இடப்பெயர். ஆனால் இடத்தை குறிச்சிருக்கான். அப்போ ஊர் சிரித்து, ஊரில் ஊர் சிரிக்குமா? அந்த இடம் சிரிக்குமா? அந்த இடம் சிரிக்காது. அப்போ அங்கே இருக்க மக்கள் சிரித்திருப்பார்கள். அப்போ வந்து இன்னைக்கு இல்லை, நேற்று இல்லை, நம்ம பன்னெடுங்காலம் தொட்டு எப்படின்னு சொல்லி வந்திருக்கோம். மக்கள் எல்லாம் சிரிச்சா மக்கள் சிரித்தார்கள்லாம் சொன்னதில்லை, ஊர் சிரித்து தான் சொல்லியிருக்கோம். அதுதான் ஆகுபெயர் நம்ம இலக்கணத்தில் படிக்கிறோம். அதுதான் குறிப்பு பெயராக இன்று நாம் பார்க்கிறோம். குறிப்பு வெளிப்படை, இந்த மாதிரி குறிப்பால் பொருள் உணர்த்தினால் அது குறிப்பு பெயர், வெளிப்படையாக பொருள் உணர்த்தினால் அது வெளிப்படை பெயர். அவ வெளிப்படை குறித்து பார்க்கலாம். தன் பொருளை வெளிப்படையாக உணர்த்தும். படிக்கும் பொழுதே நமக்கு அதுக்குள்ள எந்த ஒரு மறைமுக பொருளும் உள்ளிருக்காது. அந்த சொற்களுக்கு நேரடியான பொருள் அங்கே இருக்கும். அதை பார்த்தாவே நமக்கு புரியும், அது வெளிப்படைன்னு சொல்லும். அப்போ தலை, ஒரு மூட்டையை தலையில் சுமந்து சென்றான் ஒருவன் அப்படின்னு நம்ம பார்க்கணும் வச்சுக்கோங்க. அப்போ தலையில் சுமந்து சென்றான். அப்போ என்னது? தலை மேலே ஒரு பொருளை வச்சு சுமந்து போயிட்டு இருக்கான், அவ்வளோ. தலையில் சுமந்து சென்றான். ரொம்ப எளிமையாக புரியுது, எந்த ஒரு மறைமுகமும் இல்லை. இந்தியா என் தாய்நாடு, இந்தியா என் தாய்நாடு. அப்போ இந்தியா என்ற ஒரு நிலப்பரப்பு என் தாய்நாடு என்று சொல்வதாக அர்த்தம், பொருள். அப்போ இந்தியா என்ற சொல்லுங்க ஒரு இடப்பெயராக தான் வந்திருக்கிறது. இது எந்த ஒரு மறைமுக பொருளும் இல்லை. இதை படிக்கும்போது உங்களுக்கு பெரிதாக புரியாமல் இருக்கலாம். அடுத்து குறிப்பு படித்து பாருங்க, எவ்வளோ எளிமையாக உங்களுக்கு இது புரியுன்னு பாருங்க. குறிப்பு தன் பொருளை என்ன செய்யும்? மறைமுகமாக குறிப்பாக உணர்த்தும். தலைக்கு ஒன்று கொடு. முன்ன என்ன பண்ண சொன்னோம்? தலையில் சுமந்து சென்றான். அப்ப தலை என்பது ஒரு சினையாகவே பயன்படுது, ஒரு உறுப்பாகவே நம்ம தலையை எடுத்துக்கிட்டோம்.
இப்போ பாருங்க, தலைக்கு ஒன்று கொடுன்னா தலை மேலே கொண்டு ஒரு பொருளை போய் வைக்கிறேன்னு அர்த்தமா? அந்த தலை கொண்டு போய் கொடுன்னு அர்த்தமா? தலைன்னா என்னது? தலைக்கு ஒரு ரூபா கொடுங்கப்பா அப்படின்னு என்ன அர்த்தம்? ஒவ்வொரு ஆளும் ஒரு ரூபா கொடுங்கப்பான்னு அர்த்தம். தலைக்கு ஒன்று கொடுப்பா அப்படின்னா ஒவ்வொரு நபருக்கும் ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு ஆளுக்கும் ஒன்று கொடுன்னு அர்த்தம். அப்போ வந்து தலை என்ற ஒரு சினை பெயர் பாருங்க, அந்த தலையை குறிக்கல, முன் அந்த மூட்டையை சுமந்து சென்ற அந்த தலையை குறிக்கல, அந்த தலையுடைய ஒரு முழு ஆளையே குறிச்சிருக்கு, முழு மனிதனையே குறிச்சிருக்கு. இதுக்கு தான் குறிப்புன்னு சொல்றோம். அப்ப தலை என்ற குறிப்பு அந்த தலையை குறிக்காம அந்த மனிதரை குறித்திருக்கிறது. இதுதான் குறிப்பு என்று சொல்கிறோம். பாருங்க, முன்ன பார்த்து அதை இந்தியா வச்சு இன்னொரு உதாரணம் பார்க்கலாம். இந்தியா கோப்பையை வென்றது. இந்தியா என் தாய்நாடுன்னு அப்போ வந்து நிலப்பரப்பு மட்டும்தான் குறிச்சுது. இப்போ இந்தியா கோப்பை வென்றதுன்னா இந்தியா போய் விளையாடுமா? நிலம் போய் விளையாடுமா? அந்த பெயரை சொல்லி விளையாடிய அந்த அணி வீரர்கள் அந்த கோப்பை வென்றிருக்கிறார்கள். அது என்னது? மறைமுகமாக இந்தியா கோப்பைன்னு சொல்லும் பொழுது அப்போ இந்தியா வந்து ஏதோ ஒரு அணி, அது வந்து கால்பந்து அணியாக இருக்கலாம், அல்லது வந்து கிரிக்கெட்டை வந்து மட்டைப்பந்து விளையாடுற அணியாக இருக்கலாம், அல்லது ஏதோ ஒன்று இருக்கலாம், ஏதோ ஒரு வந்து கைப்பந்து, ஏதோ ஒரு கால்பந்து, ஏதோ ஒரு விளையாட்டு விளையாடிய அணி வந்து கோப்பையை வென்று விட்டது. அப்போ இந்த இடத்துல என்னது? இந்தியாங்கிறது இந்தியாவுக்காக விளையாடிய அந்த அணி வீரர்களை குறிப்பிடுகிறது. இதுதான் குறிப்புன்றோம். ஒரு முழம் கொடுப்பா, ஒரு பூ கடைக்கு போகிறோம், ஒரு முழம் கொடுக்கணும். ஒரு முழம் கொடுக்கும்போது அவர் என்ன கொடுப்பாரு? நூலை கொடுப்பாரா? கொடுக்க மாட்டார், பூ தான் கொடுப்பார் இல்லையா? அப்போ பூ கடைக்கு போட்டு ஒரு முழம்னா அங்கே வந்து என்னது? மறைமுகமாக அது பூவை சொல்கிறதா அர்த்தம் இல்லைங்களா? துணி கடைக்கு போய் ஒரு மீட்டர் கொடுனா அங்கே துணியை குறிக்கிறதா அர்த்தம். அப்போ பாருங்க, இதுதான் குறிப்புன்னு சொல்கிறோம். அப்போ முழம் என்ற அந்த குறிப்பு சொல் அங்கே இருக்க அந்த பூவினை குறித்து வந்திருக்கிறது. இதுதான் குறிப்பு அப்படின்னு சொல்கிறோம். அவனை கீழ்ப்பாக்கம் அனுப்பு. அவன் பாளையங்கோட்டையில் இருக்கிறான். பாளையங்கோட்டையில் இருக்கிறானா பாளையங்கோட்டையில் வாழ்ந்துட்டு இருக்கான்னு அர்த்தம் இல்லை, பாளையங்கோட்டை சிறைச்சாலையில் இருக்கான்னு அர்த்தம். அப்போ வந்து அவனை கீழ்ப்பாக்கம் அனுப்புனா கீழ்ப்பாக்கன்னு ஒரு ஊர் இருக்கு இல்லைங்களா? அப்போ கீழ்ப்பாக்கில் வந்து கீழ்ப்பாக்கம் ஊருக்கு அனுப்பு, சென்னைக்கு அனுப்பு, மதுரைக்கு அனுப்பு மாதிரி பொருள் இல்லை. அப்போ கீழ்ப்பாக்கன்னா நம்ம என்ன தெரிஞ்சுக்கோம்? அங்கே ஒரு மனநலம் சரியில்லாதவங்களுக்கான வந்து அந்த மருத்துவமனை இருக்குது, பைத்தியக்காரன்னு சொல்கிறான்னு அர்த்தம். அப்போ அவன் வந்து பைத்தியம் பிடிச்சிருச்சுப்பா அவனுக்கு, அதனால் அவனுக்கு பைத்தியக்கார அந்த மருத்துவமனைக்கு அனுப்பி வைன்னு அர்த்தம். அப்போ கீழ்ப்பாக்கம் அனுப்புன, கீழ்ப்பாக்கம் ஊருக்கு அனுப்புனல்ல, அங்கே என்னது மறைமுகமாக அவனுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சுப்பா, அவனுக்கு வந்து பைத்தியக்கார மருத்துவமனைக்கு அனுப்பி விடுப்பான்னு அர்த்தம். இவ்வாறு நாம் சொல்வது எல்லாம் குறிப்பு. ரொம்ப பாருங்க, எவ்வளோ அழகான ஒரு இலக்கண விதிகளை வந்து நாம் கட்டமைத்திருக்கிறார் பாருங்கள். அப்போ வெளிப்படையாக பொருளுணர்த்தினால் அது சாதாரணமாக பேச்சு வழக்கு பயன்படுத்துவது. அப்போ இலக்கணம் அறிந்து கொண்டு கொஞ்சம் நுணுக்கமாக பயன்படுத்துவது குறிப்பு என்று கூறுகிறோம். அதை நம்ம குறிப்பு என்று சொல்கிறோம். இவ்வாறு இந்த இலக்கணத்தை நீங்கள் கற்று பிழையில்லாமல் எழுதவும் பேசவும் கற்றுக்கொள்ள எனது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த தலைப்பில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கற்பது தமிழ்ல நம்ம அடுத்ததா பார்க்க போறது தமிழ் இலக்கியங்களோட சிறப்பை எடுத்து சொல்லும் தமிழ் சொல்லும் காவியம்.
மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த நல்வணக்கம். தமிழ் சொல்லும் காவியம் என்ற தன்னிகரற்ற நிகழ்ச்சியில சிலப்பதிகாரம் பற்றி நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். நேற்றைய தினம் ஐவகை மன்றங்கள் குறித்த சமூக செயல்பாடுகளை பற்றி பார்த்தோம். வாழ்வியல் நெறிமுறைகளை உணர்ந்த சமூக சான்றோர்களால் அந்த ஐவகை மன்றங்கள் எவ்வாறு இயக்கப்பட்டன, சமூகத்திற்காக அம்மன்றங்கள் ஆற்றிய பணிகள் என்ன என்பதனை பற்றியெல்லாம் நாம் பார்த்தோம். அந்த ஐவகை மன்றங்களிலும் இந்திர விழா தொடங்குவதற்கு முன்பாக பல்வேறு விதமான பலியிடல் மரபுகளை எல்லாம் அங்கே இருக்கக்கூடிய வழிபாட்டு மரபு நெறி பிறழாமல் நடத்தி காட்டினார்கள். அதற்கு பிறகு வஜ்ரக்கோட்டத்தில் இருக்கக்கூடிய முரசத்தை எடுத்து கச்சை கட்டிய யானையினுடைய பிடரி தலையிலே ஏற்றி முரசு அறிவிப்பதனுடைய நிமித்தமாக ஐராவதம் யானை இருக்கக்கூடிய கோட்டத்திற்கு கோயிலுக்கு சென்று விழா தொடக்கத்தினுடைய அந்த வரைமுறைகளை எல்லாம் வகுத்து கொண்டு கற்பகத்தரு இருக்கக்கூடிய கற்பக மரத்திலே விருட்சமாக இருக்கக்கூடிய கற்பக தரு இருக்கக்கூடிய இந்திரன் கோயிலுக்கு சென்று கொடியேற்றத்தை நிகழ்த்தி இருக்கிறார்கள். பொதுவாக இன்றைக்கும் அந்த மரபு நீடித்துக் கொண்டிருக்கிறது. கோயிலிலே காப்பு கட்டுகிற மரபு, கொடியேற்றுகிற மரபு, கோயில் தொடங்குகிற பொழுது கால்கோள் நிகழ்த்துதல் என்று சொல்லுவார்கள். அதைத்தான் கொடியேற்றி வைத்து காப்பு கட்டுதல் என்று இன்றைக்கு நடைமுறையிலே சொல்லுகிறார்கள். அப்படி இந்திரன் தங்கி இருக்கக்கூடிய கோயிலுக்கு சென்று கொடியேற்றத்தை நிகழ்த்தி கொடியினை வானளாவ பறக்க விட்டிருக்கிறார்கள். அதற்கு பிறகு இந்திரனை வரவேற்பதற்காக புகார் நகரத்து வீதிகளை எல்லாம் அலங்காரப்படுத்தி இருக்கிறார்கள். அந்த காட்சிகளை மிக நேர்த்தியாக நிறைவாக நம்மிடத்திலே சொல்லுகிறார் இளங்கோவடிகள். மரகத மணியொடு வயிரம் குயிற்றி பவளத்திரள்கால் பைம்பொன் வேதிகை நெடுநிலை மாளிகை கடைமுகத்தி யாங்கனும் கிம்புரி பகுவாய் கிளர்முத்து ஒழுக்கத்து மங்களம் பொறித்த மகரவாசிகை தோரண நிலைய தோமரு பசும்பொன் பூரண கும்பத்து பொலிந்த பாலிகை பாவை விளக்கு பசும்பொன் படாகை தூமயிர் கவரி சுந்தர சுண்ணத்து மேவிய கொள்கை வீதியில் செறிந்தாங்கு. மரகத மணியொடு வயிரம் குயிற்றி வீதிதோறும் விழாக்கோலம் பூண்டிருக்கிறது. வீதிகளெல்லாம் களை கட்டி இருக்கிறது. வீதிகளில் பல்வேறு விதமான அலங்காரங்களை செய்து கொண்டிருந்தார்கள். மரகத மணியோடு வயிரம் குயிற்றி என்று சொல்லுகிறார். அதாவது மரகதத்தோடு மணியோடு சேர்த்த தூண்கள் அமையப்பெற்ற வீடுகளுக்கு முன்னால் இருக்கிற வீதிகளில் பவளத்திரள்கால் பைம்பொன் வேதிகை, மரகதத்தையும் மணியையும் இணைத்து பவள தூண்களை உருவாக்கி இருக்கிற மாளிகை பார்ப்பதற்கே அழகாக இருக்கிறது. அந்த தெருக்களிலே அப்படிப்பட்ட மாளிகைகள் மிகச் சிறப்பாக இருந்த காட்சியினை அடிகள் நம் கண் முன் நிறுத்துகிறார். நெடுநிலை மாளிகை கடைமுகத்து யாங்கனும், மிக நெடிய மாளிகைகள், மிக நீண்ட மாளிகைகள், மிக உயரமான மாளிகைகள். அந்த உயரமான மாளிகைக்கு ஏற்றாற் போல அங்கே இருந்த மனிதர்களும் உயர்ந்திருந்தார்கள். எண்ணத்திலே உயர்ந்திருந்தார்கள், சிந்தையிலே உயர்ந்திருந்தார்கள், மனதால் உயர்ந்திருந்தார்கள். அப்படிப்பட்ட புகார் நகரத்து மக்கள் இந்திர விழாவை கொண்டாடுவதற்காக, இந்திரனை வரவேற்பதற்காக அந்த வீதிகள் தோறும் தெருக்கள் தோறும் பல்வேறு விதமான அலங்காரத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். கிம்புரி பகுவாய் கிளர்முகத்து ஒழுக்கம், அதாவது வீடுகளுக்கு முன்னால் கொம்புகளால் கட்டப்பெற்று அலங்கரிக்கப்பெற்று தொங்கவிட்டிருக்கிறார்கள். மங்களம் பொறித்த மகர்வாசிகை, மீனை ஒத்த மீன் வாயிலிருந்து அப்படியே தண்ணீர் கொட்டுவது போல, அதுபோல மீன் தோற்றம் போல வாசிகை கொடி தோரணங்களை அமைத்தார்கள். தோரண நிலைய தோமரு பசும்பொன் பூரண கும்பத்து பொலிந்த பாலிகை. கிம்புரி என்றால் கொம்புகளால் அலங்கரிக்கப்பெற்று தொங்கவிட பெற்றிருப்பதோடு மட்டுமல்லாமல் சிப்பியை இரண்டாக பிளந்து முத்துக்களாக பவளங்களாக தொங்கவிட்டிருக்கிறார்கள். சிப்பியை இரண்டாக எடுத்து அப்படியே கட்டி தொங்கவிட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் பூரண கும்பத்து பொழிந்த பாலிகை, மிக அற்புதமாக நிறைந்த கும்பங்களை வரவேற்பிற்காக வைத்திருக்கிறார்கள். பூரண கும்பங்கள், முளை பாலிகைகள், பாவை விளக்கு. இன்று நேற்றல்ல, விளக்கேற்றி வழிபடுகிற மரபு காலம் காலமாக இருந்திருக்கிறது. சங்க காலத்திலிருந்து நீண்டு வந்த மரபாக பார்க்கிறோம். குத்து விளக்கெடுத்து குங்குமத்தால் பொட்டிட்டு சுற்றி நெய்யூற்றி சுடர் மலர விளக்கேற்றி இருக்கிறார்கள். நெல்லும் மலரும் தூவி வழிபட்டு இருக்கிறார்கள். பாவை விளக்குகளை நிறுத்தி இருக்கிறார்கள். அப்படி பூரண கும்பங்களையும் முளைப்பாலிகைகளையும் பாவை விளக்குகளையும் நிறுத்தி இந்திரனை வரவேற்பதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். பசும்பொன் படாகை தூமயிர் கவரி, அந்த இந்திரனை வரவேற்பதற்காக கவரி வீசி வரவேற்பதற்காக வாயில்களுக்கு முன்னால் கவரியை வைத்திருக்கிறார்கள். சுந்தர சுண்ணத்து மேவிய கொள்கை வீதியில் செறிந்தாங்கு, வாசனை மிக்க திரவியங்களை. இன்றைக்கும் மங்கள பொருள்களாக சந்தனத்தை சொல்லுகிறோம், குங்குமத்தை சொல்லுகிறோம். அதுபோல அன்றைக்கு வாசனை திரவியங்களாக சுண்ணம் உள்ளிட்ட பல்வேறு விதமான வாசனை திரவியங்களையும் வாசனை பொருள்களையும் துகள்களையும் தூள்களையும் அங்கே வீதிகளிலே முன்னே வைத்து இந்திரனை வரவேற்பதற்காக தூவி வழிபடுவதற்காக பல்வேறு விதமான அலங்கார வேலைப்பாடுகளை செய்து இந்திரனை வரவேற்று இந்திர விழாவை தொடங்குவதற்காக புகார் நகரத்து வீதி எங்கும் தெருக்கள் தோறும் இல்லங்கள் தோறும் உள்ளங்கள் தோறும் மகிழ்ச்சியினை பரிமாறிக்கொண்டு குதூகலமாக கொண்டாட்டமாக, திருவிழா என்றாலே கொண்டாட்டம் தான், திருவிழா என்றாலே மகிழ்ச்சி தான், திருவிழா என்றாலே எள்ளல் தான், திருவிழா என்றாலே துள்ளல் தான். அந்த வகையிலே இந்திரனை வரவேற்பதற்காக பல்வேறு விதமான ஏற்பாடுகளை வீதிகள் தோறும் செய்து கொண்டிருக்கிற அற்புதத்தை பற்றித்தான் இளங்கோவடிகள் மிக அழகாக நமக்கு வடித்து தந்திருக்கிறார். இன்றைய தினம் இந்திரனை வரவேற்பதற்காக வீதிகள் தயாரான நிகழ்ச்சியினை பார்த்திருக்கிறோம். நாளைய தினம் இந்திரனை நீராட்டுகிற மரபு எப்படி இருந்தது என்பதனை நாளை சிந்திப்போம், சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.